தலைப்பு: உலகின் மாபெரும் விசாரணை. ஆதார வசனம் நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்று ஐந்தாம் வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. பக்கம் ஒன்று. முன்னுரை. உலகின் மாபெரும் விசாரணைக்கான முன்னுரை. இயேசு தாம் நியாயம் தீர்க்கப்பட்டது போல உலகத்தை நியாயம் தீர்க்கப் போவதில்லை. மாறாக மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனைக் கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லோருக்கும் விளங்க பண்ணினார். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். யூதர்களுடைய பிரமாணத்தின் கீழ் யூதாஸ் ஒரு துணை குற்றவாளி அல்லது ஒரு கூட்டாளி என கருதப்பட்டாரே ஒழிய நம்பகமான ஒரு சாட்சியாக கருதப்படவில்லை. எனவே இயேசுவை சட்டப்பூர்வமாக கைது செய்வதற்கு யூதாசுடைய வார்த்தையானது, சாட்சியானது போதுமானதாக இருக்கவில்லை. ஒன்று. தன் ஜீவன் கூட பறிக்கப்படலாம் எனும்வாறு மரண தண்டனைக்கு பாத்திரமான ஒரு குற்றத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பும் சரி, சூரிய உதயத்திற்கு முன்பும் சரி கைது செய்யும் காரியத்தை அவர்களுடைய சட்டமானது தடை செய்திருந்தது. இருட்டின பிறகு ஒருவரை கைது செய்வது அந்நபரின் உரிமைகளை மறுப்பதாக கருதப்பட்டது. ஆனால் இயேசுவையோ நள்ளிரவில் கைது செய்தார்கள். இரண்டு. இயேசுவை விசாரிப்பதற்கு அன்னாவுக்கு எந்த சட்டப்பூர்வமான உரிமையும் கிடையாது. அவர் நீதிமன்றத்தில் ஓர் அதிகாரியாகவும் இருக்கவில்லை. எப்படி பார்த்தாலும் ஒரே மனுஷனால் நடத்தப்படுகிற நீதிமன்றத்திற்கான எந்த ஏற்பாடும் அப்போது நடைமுறையில் இல்லை. சட்டத்தின்படி குறைந்தது மூன்று பேராவது, அதிகபட்சம் எழுபத்தி மூன்று பேராவது தேவைப்பட்டது. அவரிடம் இயேசுவை கைது செய்வதற்கு எந்த உகந்த குற்றச்சாட்டும் இருக்கவில்லை. கைது செய்யப்பட்ட பிறகுதான் என்ன குற்றச்சாட்டை சாட்டலாம் என்று காரணத்தை தேடலானார். தம்மை குறித்து தான் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை என்பதை இயேசு அறிந்திருந்தார். மேலும் அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் தாம் செய்த வெளிப்படையான ஊழியத்தையும் அவர்களுக்கு நினைப்பூட்டினார். மூன்று. காய்பாவிற்கு முன்போ அவர் ஒரு சட்டவிரோதமான விசாரணையின் கீழ் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டார். மரண தண்டனைக்கு பாத்திரமான விசாரணைகளில் நியாயாதிபதிகள் ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்பாக இரண்டு ராப்பகல் லேசான பத்திய உணவினை, லைட் டயட் எடுத்துக்கொண்டு அவசரமின்றி நிதானமாகவும் கவனமாகவும் நிதானிக்க வேண்டியிருந்தது. அவர்கள் தங்கள் சட்டத்தினுடைய இந்த அம்சத்தை முற்றிலும் ஒதுக்கி வைத்துவிட்டு இயேசுவை கொல்லும்படிக்கு விரைவாக தீர்ப்பு செய்தனர்.
அனைவரும் இயேசுவுக்கு எதிராக வாக்களித்தனர். ஆனால் யூத நியாயப்பிரமாண வழக்கத்தின்படி ஒரு மாறுபாடான வாக்கு கூட அளிக்கப்படாது போனால் அது குற்றஞ்சாட்டப்பட்டவர் விடுவிக்கப்படுவதற்கு சமம் என்பதாக இருந்தது. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டார். இயேசு தாம் பயந்த விஷயத்தில் தேவ பயத்தில் கேட்கப்பட்டார். அவர் கெத்செமனேயில் மிகவும் வியாகுலப்பட்டார். அத்துடன் அவரது வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் இருந்தது என்று சில மூலப்பிரதிகள் குறிப்பிடுகின்றன. அவருடைய பயம் மெய்யானதாகவும் தேவ பயமாகவும் இருந்தது. புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்ததைப் போலவே எல்லாவற்றையும் சரியாய் செய்ய அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அதில் எதையாவது செய்யாமல் விட்டுவிட்டாலோ அல்லது தவறாக செய்தாலோ அது அவருடைய நித்தியமான மரணத்திற்கு வழிவகுத்து தம்மை தம்முடைய பிதாவிடமிருந்து பிரித்து விடுமே என்று எளிதில் அச்சத்திற்குள்ளாவது இயல்புதானே. தாம் அஞ்சின விஷயத்தில் அவர் கேட்கப்பட்டு உறுதியளிக்கப்பட்டார், பலப்படுத்தப்பட்டார். மேலுமாக தம்முடைய மரணத்தின் உண்மையான காரணத்தை மறைப்பதற்கேதுவாக ஏதேனும் பொய்யான மற்றும் பயங்கரமான குற்றச்சாட்டுகள் தம்மீது சுமத்தப்படக்கூடாதென்று ஆழ்ந்த கவலைப்படுவதற்கு அவருக்கு உகந்த காரணம் இருந்ததாக தெரிகின்றது. பொய்யான சாட்சிகளும் இவ்வுலகத்தின் தேவனான சாத்தானின் சகல வல்லமைகளும் இயேசுவின் மரணத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்ததால் சத்தியத்திற்காக உண்மைக்காக இயேசுவை கொலை செய்வது நிச்சயமாக ஆசாரியர்களுக்கும் சாத்தானுக்கும் பிடிக்காத ஒன்றாக இருந்திருக்க வேண்டும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனாலும் இயேசு ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய மேசியா மற்றும் அவர் யூதருடைய ராஜா என்கிற காரணத்தினால்தான் அவர் மரித்தார், அதாவது கொலை செய்யப்பட்டார் என பதிவுகள் தெளிவாக தெரிவிக்கின்றன. இரண்டு குற்றச்சாட்டுகளுமே உண்மைதான். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு ஆகிய வசனங்களில் இயேசு அமைதியாக இருந்ததாகவும் தம் ஜபத்திற்கு பதில் கிடைத்து விட்டதென்கிற நிச்சயம் அடைந்தவராகவும் இருந்தார் என தெரிகிறது. அவர் சத்தியத்திற்காக மனமுவந்து மரணிப்பவராக இருந்தார். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய வசனங்களில் கூட பாருங்கள். மத தலைவர்கள் இயேசுவினுடைய சிலுவையின் மேல் மூன்று பாஷைகளில் எழுதப்பட்ட மேல் விலாசத்தை யூதர்களின் ராஜா என்பதிலிருந்து தான் யூதருடைய ராஜா என்று அவர் சொன்னதாக மாற்ற வேண்டும் என்று விரும்பிய போதும் பிலாத்து எரிச்சலடைந்து நான் எழுதினது எழுதினதே என்று கூறிவிட்டார். நிச்சயமாக இயேசு எத்தனை ஆறுதல் அடைந்திருப்பார் என்று சிந்தியுங்கள். அன்பர்களே, சில பொய்க்குற்ற சாட்டிற்காக மரிப்பதென்பது ஒரு காரியம். ஆனால் அவர்கள் விரும்பின பிரகாரம் விசாரிக்கப்பட்டிருந்தாலும் தேவனுடைய மேற்பார்வையானது பலமாக செயல்படுத்தப்பட்டதனால் இயேசு ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரன் என்பதாலும் அவர் யூதருடைய ராஜா என்பதாலும் மரிக்க நேர்ந்தது என்பது முற்றிலும் வேறொரு காரியமாகும். ஆமேன்.